சிவனை வழிபட்டால் முதலில் பிரச்சனை வருகிறதே ஏன் தெரியுமா? சிவனை வணங்கும் பக்தர்கள் ஏன் முதலில் அதிகம் பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறார்கள்? நாம் சிவனின் அருள் பெற என்ன செய்ய வேண்டும், அவர் எப்படிப்பட்டவர், அவர் கொடுக்கும் பிரச்சனைகளால் நமக்கு ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை பார்ப்போம். சிவ வழிபாடு அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும், அதனால் சிவ வழிபாடு செய்யுங்கள் என கூறினால் உடனே அடப்போய்யா, அவரை வழிபடத் தொடங்கிய பிறகுதான் பிரச்சனை பெருசாகிருச்சு என புலம்புவோரை பார்த்திருப்பீர்கள். மும்மூர்த்திகளில் அழிக்கும் கடவுளான ஈசன் கெட்டவர்களை அழிப்பதோடு மட்டுமில்லாமல் நம் சிந்தைகளில் இருந்து கெட்டனவற்றை அழிக்கக்கூடியவர். பலருக்கும் சிவ வழிபாடு துவங்கியதும் ஒரு ஐயப்பாடு எழும். சிவனை வழிபட சொன்னார்கள். ஆனால் அப்பை செய்யத் தொடங்கியதும் இருப்பதை விட அதிக சிக்கல் வருகின்றதே என்று. ஒரு வேளை கூப்பிட்டதும் பக்தர்களின் குரலுக்கு செவிமடுக்க மாட்டாரா என்று கூட கேட்பதுண்டு. சிவன் இந்த பூவுலகின் தந்தையாக பார்க்கப்படுபவர். இவர் அனைத்து ஜீவராசிகளையும் பராமரிப்பதிலும் அவர்களின் கர்மத்திற்கு ஏற்ற பிரார்த்தனைக்கு ஏற்ற பலனை கொடுக்கக்கூடியவர். அவனின்றி ஒரு அணுவும் அசையாது. அதேபோல் அவர் அசைந்தால் இந்த அகிலமெல்லாம் அசையும். தந்தையைப் போன்ற கண்டிப்பு. நம்மில் பலருக்கு தந்தையை விட தாயை அதிகம் பிடிக்கும். காரணம் அதிகளவில் பாசத்தை பொழிபவர். தவறு செய்தாலும் நமக்கு துணையாக பேசுபவர். நாம் கேட்டதும் நமக்கு விருப்பமானதை செய்து தரக்கூடியவர். ஆனால் தந்தை அப்படியில்லை. அவர் எதிர்காலத்தையும் கருத்தில் கொண்டு தற்போது நாம் செய்யும் செயல் சரியானதா இல்லையா என சற்று ஆராய்ந்து கண்டிப்பாக செயல்படக்கூடியவர். நாம் ஒன்றை கேட்கும்போது அதை வாங்கித் தரலாமா இல்லையா என யோசித்து நமக்கு சரியானவற்றை மட்டும் தருவார். இதனால் நமக்கு பெரும்பாலானோருக்கு தந்தையை பிடிப்பதில்லை. ஆனால் அந்த குழந்தையே தந்தை ஆன பின்னர் தன் பிள்ளைகள் ஏதேனும் கேட்கும் போதுதான் தெரியும், நம் தந்தை நமக்கு நல்லனவற்றை தான் செய்துள்ளார். அவர் சிந்தித்த ஒவ்வொரு நிமிடமும் நமக்காகத்தான் என்று பொறுமையை உணர்த்தி அருள் தருவார். அது மட்டுமல்லாமல் எந்த ஒரு பொருளும் எளிதாக கிடைத்துவிட்டால் அதன் அருமை நமக்கு தெரியாது. அதனால் நமக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளிலிருந்து நமக்கு அனுபவம் எனும் படிப்பினை கொடுத்து பின்னர் நமக்கு வேண்டிய நற்பலன்களை நமக்கு அள்ளித்தரக்கூடியவர் சிவபெருமான். அருவுருவலிங்கம். அனைத்தும் எளிதான விஷமல்ல. இன்பம் துன்பம் ஆகிய இரண்டையும் சமமாக பாவிக்க வேண்டியது அவசியம் என்பதை உணர்த்துவதுதான் தவக்கோலத்தில் இருப்பதும் உருவமற்ற அருவமற்ற அருவுருவலிங்கமாய் காட்சி தந்து நமக்கு அருளக்கூடியவர். இதன் காரணத்தால்தான் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவர் தந்தாலும் சிவனை நோக்கியே சிவனடியார்கள் சிவபக்தர்கள் அவரையே சரணாகதி அடைகின்றனர். நீ இன்பம் கொடுத்தாலும் சரி, துன்பம் கொடுத்தாலும் சரி, அதனை மனதார ஏற்றுக்கொண்டு உன் திருவடி அடைவதே என் பாக்கியமாக கருதுகிறேன் என்பதை மனதில் பதிய வைத்து அவரை வணங்கும் போது அவர் அருட்கடாட்சம் நமக்கு கிடைக்கின்றது. அவர் நம் கர்ம வினைகள் தீரும் வரை சோதித்து அருள் புரியக்கூடியார். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் ஈசனின் அருள் கிடைக்கட்டும். ஓம் நமச்சிவாய.